இந்திய பாதுகாப்புத் துறையினர் நாட்டின் எல்லைகளை பாதுகாப்பதில் முன்னோடியாக உள்ளதாகவும் நாட்டை பாதுகாப்பதில் பெரும் பங்கு வகிப்பதாகவும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள வெலிங்டன் முப்படை அதிகாரிகள் பயிற்சி கல்லூரியில் பயிற்சி பெற்று வரும் அதிகாரிகளுடன் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று கலந்துரையாடினார். அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில், இந்தியாவின் வளர்ச்சியை உலக நாடுகள் அங்கீகரிக்கின்றன எனவும் பாதுகாப்புத்துறை தளவாட உற்பத்தியில் தன்னிறைவு பெற்று தளவாடங்களை ஏற்றுமதி செய்யும் வகையில் செயலாற்றி வருவதாகவும் தெரிவித்தார். பாதுகாப்புத் துறையில் HAL, DRDO தடம் பதித்து தற்போது 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ராணுவ தளவாடங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது என்றும், ராணுவ தளவாடங்களின் ஏற்றுமதி 30 மடங்கு அதிகரித்துள்ளதற்கு மேக் இன் இந்தியா திட்டமே காரணம் என்றும் ஜனாதிபதி கூறினார். நாம் உள்நாட்டு பாதுகாப்பு, சைபர் குற்றங்கள் மற்றும் தீவிரவாதம் ஆகியவற்றை சமாளிக்க வேண்டியுள்ளது என்று தெரிவித்த குடியரசுத் தலைவர், இதனுடன் காலநிலை மாற்றத்துக்கும் தயாராக இருக்க வேண்டும் எனவும் அதற்கான ஆராய்ச்சியுடன் நவீன தொழில்நுட்பங்களை உருவாக்க வேண்டும் என்றார். மேலும் இந்தியா உலகத்தை ஒரு குடும்பமாக பாவித்து வருவதால் சர்வதேச அளவில் அமைதி மற்றும் பாதுகாப்பை வலியுறுத்தி வருகிறது என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேசினார்.